அதே நேரம் இப்போ நான் எல்லா இல்லத்திலுமே பொதுவாக சொல்கிற சில பொருட்கள் இருக்குது. இதை நீங்கள் மளிகை கடைக்கு போகும்போது உதாரணமாக பேஸ்ட்டு, ஷாம்பு, சோப்பு இது எல்லாமே வந்து நம்ம பிற சொல்றேன். நீங்கள் அதை எப்படி கேட்பீங்க? அதுக்கு என்ன அவங்க பதில்?
பல இடர்பாடுகளை சந்தித்தும் விடாமல் பேச இந்த இடத்திற்கு நான் வந்திருக்கின்றேன். மருந்து கடைக்கு சென்றால், ஐயா இந்த ஊட்டச்சத்து மருந்தும் இந்த தண்ணி மருந்தும் கொடுங்கள் என்று கேட்டால், இந்த அம்மா என்ன கேட்கிறது? தண்ணி கேட்கிறாங்களா, மருந்து கேட்கிறாங்களா? அம்மா குடிக்க தண்ணி தரட்டுமா? இல்லையா, நான் மருந்து தான் கேட்கிறேன். இந்த அங்க போய் உட்காருங்க அம்மா, கூப்பிடுறோம் உங்களை. நான் அங்கு அமர்ந்தே இருப்பேன். எப்பொழுது என்னை அழைக்கிறார்களோ அப்பொழுது சென்று நான் என்ன சொன்னேனோ தமிழிலே அதை சொல்லியே தான் அந்த பொருளை வாங்குவேன். இப்படி தொடர்ந்து நான் அந்த கடைக்கு சென்றதால் என்னை பார்த்ததுமே, அம்மா ஊட்டச்சத்து மருந்து வேண்டுமா என்று அவர் என்னை கேட்டிருக்கிறார். அதில் தான்.